எல்லாருக்கும் வணக்கம். ஒரு அழகான கிராமத்தில் நாங்கள் எடுத்த சூப்பரான vlog தான் இன்றைக்கி ஷேர் பண்ணுறேன். Vlog ரொம்ப பெருசாக போயிட்டுருக்கிறதுனால ரெண்டாக பிரித்து முதல் பாகமாக இந்த vlog நான் வந்து ஷேர் பண்ணுறேன். எல்லாரும் பாருங்கள். ரொம்ப ஃபன்னாக ஜாலியாக சூப்பராக இருக்கும். டைம் இருக்கும்போது பாருங்கள், அப்போ தான் ஃபுல்லாக பார்க்க முடியும். அதுக்கப்புறமா நான் செகண்ட் பார்ட் வந்து நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
யாரும் கீழே விழாமல் நடக்கணும். Ready, one two three start. வாங்க. டான்ஸா? பாட்டு பாடலையா? ஏதாவது ஒரு பாட்டு பாடுங்க. சொர்க்கமே என்றாலும் அது நம் நம்ம உங்க வீடா? நீங்க ஏன் அமைதியா இருக்கீங்க? கொஞ்சம் சிரிக்கலாமே, கொஞ்சம் சிரிங்க. அழகா இருக்கீங்களே, சூப்பரா இருக்குல்ல? நல்ல சூப்பரா இருக்கு தரமா. நான் சாப்பிட்டேன் காலையில.
நான் கூட தான் சாப்பிட்டேன்.
ஐ, இது பச்சரிசியா இது?
ஆமா, பால் வரும்.
ஆ ஆமா பச்சரிசி. நான் காலைல சாப்பிட்டேன், ஒயிட்டா இருந்துச்சு. திங்க கூடாது. ஐயோ தின்னுட்டாங்களே.
சாரிப்பா, உன்னைய மட்டும் காப்பாத்துறான் பாரு, திங்க கூடாதுன்னு.
சாமி கும்பிடுவாங்க, சாமி கும்பிடுவாங்க தானே தம்பி? சாமி தானே கும்பிடுவீங்க?
நான் முதல்ல பறிச்சுக்கிட்டேன், குறு குறுன்னு பார்த்துக்கிட்டு இருந்துச்சு.
சாமி கும்பிட்டு தானே பறிப்பீங்க? எப்படி சாமி கும்பிடாம நீ சாப்பிடலாம்?
சாரிப்பா. அதான் இங்க பாரு, அது அது ஒடிக்குது.
காலைல சாப்பிட்ட சொல்லாத,
இப்ப புழக்கம் விழுந்துக்கிட்டு கிடக்க போகுது பாரு வயலுக்குள்ள.
ரகசியம்னு சொல்லிட்டு சவுண்டா சொல்லிட்டேன். ஆன்ட்டி போங்க போங்க போங்க.
போல
பாவம் கேமாக்கா கீழே விழுந்துட்டு இப்போ பேர் பூ பறிச்சிட்டு இருக்கு.
செப்பல் மாத்தி போட்டப்பா.
ரீல்ஸ் எடுக்கிறோன்ட்டு கீழே எல்லாம் விழுந்தா வர்றீங்க. போங்க போங்க.
இரு இரு, செப்பல்.
ரீல்ஸ் எடுக்கிறோம் சொல்லிட்டு ரீல்ஸ் எடுக்கிறோம் சொல்லிட்டு எல்லாரும் கீழே விழுந்தோங்க. சறுக்கிட்டு போய் எல்லாம் விழுந்தாச்சு கீழே. பூ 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 வச்சு ஒரு டான்ஸ் ஆடணுமா? பூ வச்சு. சூப்பர் கிளைமேட், வெயிலே இல்லை. நாங்கள் வந்ததுலேருந்து வெயில் இல்லை சுத்தமாக. மழை மட்டும் வருது. ஆ பூ பறித்து கொடுத்துருக்காங்க.
அவன் கையில குத்துரு.
இப்போ பூ வச்சு நாங்கள் ரீல்ஸ் பண்ணோம் சொல்லியிருக்காங்க.
ஆ இந்த புடி, ஆ புடி.
அதனால் நாங்கள் அடுத்த ரீல்ஸ் பண்ணிவிட்டு அந்த ரீல்ஸ் உடனே உங்களுக்கு எல்லா ரீல்ஸும் உடனுக்குடன் உங்களுக்கு வந்துடும்.
இவங்க ரெண்டு பேரும் தான் இதை பிடிக்க போறாங்க இப்போ.
ஏன் என்கிட்ட கொடுக்குற?
அவன் கையில புடி.
நீ தானே டான்ஸ் ஆடின தராமா இவ்வளோ அந்த குட்டி பையன் ஒரு ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டான் உன்னை. ஒரு வார்த்தை ஆ ஃப்ரெண்டு சொல்லிட்டான்.
இப்ப என் ஃப்ரெண்டு தானேப்பா நீ?
அதுக்காக அவன் கூட டான்ஸ் ஆடிட்டேன்.
ஃப்ரெண்டா இல்லையா சொல்லு, சீக்கிரம் அங்க பார்த்து சொல்லு.
செருப்பு செருப்பு அப்போ நான் செருப்பையே கழட்டி விட்டு வந்துட்டேன்.
சொல்லு ஃப்ரெண்ட். ஆமா,
எங்கள் அம்மா தெரியுமா அவங்க? எங்கள் அம்மா அவங்க ஃபஸ்ட்டு எனக்கு அம்மா, உனக்கு ஃப்ரெண்டுலாம் இல்லை. எங்கள் அம்மா எங்கள் அம்மா அவங்க.
எனக்கு தான் ஃப்ரெண்டு சொல்லு. சொல்லுப்பா, சொல்லுங்களேன்.
ம் ம் ரீல்ஸ் பண்ண போகிறான் நாங்கள். இந்த குட்டி பையன் ரீல்ஸ் தானே பண்ண போகிற?
என்னடா பண்ண போற?
வாங்க பண்ணலாம், ரீல்ஸ் பண்ணலாம், ரீல்ஸ் பண்ண போகிறோம்.
பண்ணுடா.
வெயிட் பண்ணுங்க எல்லாரும். சுமித்ரா கேமாக்கா. ஆ உன் பேர் சொல்லு.
தாராமா.
இவன் பேர் அருவா. இவன் பேர் வந்து அருவா. இவன் பேர் வந்து உருவா. இந்த குட்டி பையன் பேர் அருவா. அது ஃபுல்லாக பல்லு ஃபுல்லாக வந்து சாக்லேட் கார அது. இவன் பேர் வந்து ஒரு உருவா. இது வந்து குட்டி பனைமரம். ஆ இது குட்டி பனைமரம். அது பாருங்க எப்படி லைனாக வளர்ந்துருக்கு. குட்டி, அப்புறம் கொஞ்சம் பெருசு, கொஞ்சம் பெருசு. இந்த பக்கம் தென்னை மரம். நல்லா மழை வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்ததுலேருந்து இந்த அருவா ஃப்ரெண்டு எங்கள் தாரா எங்கள் தாராம்மா எங்கள் தாராம்மா வந்து நான் பேச மாட்டேன் அப்புறமா போனதுக்கப்புறம்.
அருவா ஃப்ரெண்டு நானு. நானு
ஏன்னா இப்போ என்னை விட்டுட்டாங்க. இங்கே வந்ததுலேருந்து இந்த அருவா பையனை பிடிச்சிக்கிட்டாங்க என்னை விட்டுட்டு.
ரித்திக் ரோஷனா இவருக்கு.
ஸோ அதனால் ரித்திக் ரோஷன் ஆ சூப்பராக இருக்குங்க இந்த இடம்.
உங்க வீட்டுக்காரர் ரித்திக் ரித்திக் ரோஷன் என்ன பண்றாருன்னு கேட்டேன்.
நாங்கள் நடந்து போயிட்டே இருக்கோம் வீடியோ எடுத்துக்கிட்டு. செம்மையாக இருக்குது.
காலையில
மழை அடி அடின்னு அடிக்க போகுது.
மழை அடி அடின்னு அடிக்கும்.
வந்திருந்தா நல்லா இருந்தது.
மழை வந்துருச்சுன்னா ஓடி போயிடுவோம் எல்லாரும்.
அச்சா இப்படியே குளிச்சுட்டு இப்படியே போயிட்டு
மழை வந்து அப்படியே குளி குளிக்கலாம் சொல்கிறாங்க, அப்படியே குளிச்சிடலாம் சொல்கிறாங்க.
இல்ல இப்படியே இப்படியே குளிச்சுட்டு இப்படியே போயிட்டு வந்து பாத்துக்க வேண்டியதான்ற.
செம்மறி ஆடெல்லாம் இந்த சைடு நிறைய பார்க்கலாம். அங்கெல்லாம் வெள்ளை ஆடு, இங்கே செம்மறி ஆடு.
ஏய் ஆடு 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 எடு, இங்க பாரு இங்க பாரு, நடுவுல போய் ஆடுங்க.
ஆடு எடு ஆடு எடு ஆடு எடு, தோ ஆடு தோ ஆடு.
ஆடு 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 ஆடு. இல்ல செந்தில் கவுண்டமணி வந்து இது வரல, ஏ வயல ஆடுடா ஆடுடான்னுவாங்கல்ல, அந்த மாதிரி சீன் போட்டு விட்டுட்டோம்.
ஆ ம்
எங்க சுமி குட்டி பாட போகுது பாருங்க.
சுமி ஆடுவாங்க, தாராமா ஆடுவாங்க.
இல்ல வயல்ல ஆடு ஆடு போடுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆட சொல்லாமா எல்லாரையும்?
ஆனால் என் கூட ஆட மாட்டாங்க எங்கள் தாராமா. அருவா ஆடுவாங்க. ஏய் தூரல் வந்துச்சு தாராமா, போலாமா?
அப்படியே ரிட்டர்ன் வாமா போலாம்.
ஓட்டவா?
போகலாம் போகலாம்.
ஏய் இங்கதான் இருந்தது காலையில பார்க்கும் போதே.
ஏய் கோழி பாரு எவ்வளோ, என்ன இது ஃபுல்லாக கோழி ஆடுதானா? சூப்பராக இருக்குல்ல இந்த இடம்.
இரு கேட்டு பாப்போம் உள்ள இருக்கான்னு.
ஏய் கேளு கேளு, உள்ளே போகலாம் சுமி, கேளு கேட்டு உள்ளே போ
ஏ நம்ம இங்கதானே மயில் பார்த்தோம்
ஏ உள்ள ஆள்
போக ட்ரை பண்ணுறோம்.
காலையில வரும்போது.
இருக்கான்னு பாடுறா.
ஏய் நம்ம நாளைக்கு காலையில இப்படிதான் வர்றோம்.
அம்மா யாருன்னா கேமரா பிடிக்கிறீங்களா? கை வலிக்குது.
ஆ
யாரும்மா அசிஸ்டன்ட்? யாருன்னா கேமரா பிடிங்களேன்.
சுமி குட்டி தான் நல்லா இருப்பாங்க.
சுமி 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 ப்ளீஸ் சுமி கேமரா பிடி. ஐயோ மறைச்சிக்கிச்சுமா அந்த பொண்ணு கேமரா பிடிக்க சொன்னா. இந்த பக்கம் பிடிக்கணுமா அம்மா? இந்த பக்கம் பிடிக்கணுமா?
ஆ பூட்டி இருக்குதா?
ஆ கை வலிக்குது.
மேலே தூக்குனாதான் தெரியும், இல்லைன்னா உன் மூஞ்சி தெரியாது, உன் தலை தெரியல.
இன்னும் இன்னும் இந்த கை மறைச்சிச்சு பாருங்க, இந்த கை மறைக்குது.
கையெடு.
இன்னும் கொஞ்சம் தள்ளுங்க கையை, கையை எடுங்க எடுங்க எடுங்க, இன்னும் கொஞ்சம் எடுங்க, அதை விரல எடுங்க விரல எடுங்க.
ஆ ஆ கையை எடுத்துட்டு. ஆ ஆ ஆ இப்போ ஓகே டன்.
ஆ சூப்பரு.
உன் மண்டை தெரியல சுமி, நீ தெரியலையே.
சுமித்ரா தெரியல,
சுமி தெரியலன்னா பரவாயில்ல, நம்மள கரெக்டாக எடுத்துருவாங்க அவங்க.
நம்ம வரைக்கும் கரெக்டாக இருக்குதா? அதான் சுமித்ரா தெரியவேணா.
நாங்கள் ஜாலியாக சுற்றிட்டு இருக்கோங்க சூப்பராக.
ஓகே ஓகே டாய் டாய் ஹாய்.
மழை வந்துடுச்சு, ஓடலாம் வாங்க. ரெடி ஒன் டூ த்ரீ எல்லாம் ஓடி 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 ஓடலாம் ஓடலாம்.
இல்லை இல்லை போ போ, அப்படிதான் அப்படிதான். மழை வந்து அப்படிதான் ஓடிடலாம். ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
அப்படியே போனாங்க, இப்படியே போ. சுமித்ரா நீ அப்படியே போ, நாங்க இப்படியே
நீங்க ஓடுங்க, நாங்களும் ஓடுறோம். நீங்க ஓடுங்க ஃபர்ஸ்ட், நீங்க ஓடுங்க சீக்கிரம்.
இல்லைன்னா தெரியாது.
நாங்க இப்படியே ஓடி போறோம், நீ அப்படியே போ, நாங்க இப்படியே போறோம். வாங்க வாங்க வாங்க.
ஏய் வராது, நம்ம அப்படிதான் போலாம் வா.
மழை வருதுக்கா.
மழை பெஞ்சாலும் பரவாயில்ல வா, நஞ்சிட்டே போலாம் வா. அப்புறம் அதை கட் பண்ணி ஏய் வா தாரம்மா வா, பரவாயில்ல வா. நஞ்சா வர போய் ட்ரெஸ் பண்ண வா.
ஆ குடு குடுமா குடுமா குடுமா, மழை வந்துச்சுமா குடுமா.
மழை வருது, மழை வராது வா.
ஏமா தலைக்கு மேலே தூக்கிட்டேன் ஃபோனை.
வராது வா. பால்லாம் எடுக்கிறதுக்கு தண்ணி நல்லா இருக்கும்.
ஏய் மழை வருது சுமி, ஏற்கனவே நைட்டெல்லாம் ஜுரம் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு.
ஏய் லேசாக தான் தூக்கி போகுது வா.
லேசா தூருது, இதுல என்ன இருக்கு மழை? ஆமா லேசா மழைக்கே இப்படி பயந்தியனா?
ஏம்மா லேசாக மழையாக இருந்தாலும் உடம்புக்கு முடியாமல் ஆயிடுதுல, அதுக்கப்புறம் படுத்துக்கிற மாதிரி வந்துடுது.
அங்க தண்ணி அங்க தண்ணி இருக்குது, அந்த தண்ணி குடிக்கலாம். இப்பதான் நல்லா இருக்கும், அப்புறமா நல்லா இருக்காது, இருட்டாயிடுச்சுன்னா தெரியாது.
ஆ சரி, இங்கே இங்கே இந்த வீட்டிலலாம் மழை வந்துச்சுன்னா நிற்க விடுவாங்கல்ல?
ஆ நிக்கலாம், நான் நின்னுலாம்
ஆ அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பெரிய மாடு தானே நிக்க விடுவாங்க.
உங்கள் பெரியம்மா வீடா?
அதெல்லாம். ஆ பெரியம்மா வீடா,
ஊரே பெருமா வீடு சுமிக்கு,
ஆ
பெரியம்மா சித்தி எல்லாம்.
நீ என்னத்துக்கு பயப்படுறலக்கா?
காலையில இங்க தான் மயில் இருந்தது. நம்ம நாளைக்கு காலையில வரலாம்.
ஏய் எங்கள் தாராமாவை அந்த பையன் ஃப்ரெண்டு பிடிச்சிக்கிட்டான், நீ என்ன ஃப்ரெண்டு பிடிச்சிக்கோ சரியா?
ஆ லதா நாளைக்கு காலையில வருவோம்.
ம்
ஆ ஆ சரிக்கா.
மயில்னா இந்த இடத்துல தான் இருந்தது நாங்க வரும்போது காலையில.
ஆ ஆ இப்போ கம்மாய்க்கு தானே கூப்பிட்டு போகிறீங்க?
ஆமா
கம்மாய்க்கு போகும்போதெல்லாம் ஃபுல்லாக மழை வந்துட போகுது எல்லாமே.
வராது வா, மப்பு அந்த சைடு கலைஞ்சி போகுது.
தாராமா என் ஃப்ரெண்டு ருருவா, உன் பே உன் ஃப்ரெண்டு அருவா, என் ஃப்ரெண்டு ருருவா,
வந்தா பாத்துக்கலாம்.
என் ஃப்ரெண்டு அருவா.
என் ஃப்ரெண்டு சபானா ஃபோன் பண்ணுறாளே, என்ன பண்ணுறது?
வேலையே இல்ல.
சபானா உன்னை எல்லாரும் திட்டுறாங்க சபானா. சப் நான் என் கூட எ அவங்க கூட இருக்க விட மாட்டியா நீ? எங்க கூட இருக்கவே விடாது சபானா, ஃபோன் அடிச்சிருமே சொல்றாங்க தாராம்மா. ஆமா. என்னம்மா சாப்பிடலம்மா இன்னும்? சாப்பாடே போட மாட்றாங்கம்மா எனக்கு. ஆ நான் தான் மற்றவங்களுக்கு போடணுமா?
மழையே பெய்யல.
எங்கள் வீட்டில் தானேம்மா நான் எல்லாருக்கும் போடுவேன்.
மழை வரல, அது லேசா தூள் போட்டு அப்படியே போகுது. அதுக்கு தான் இப்போ யோசிச்சுட்டு
சூப்பரான சாப்பாடுமா, நல்லா கவனிப்புமா. நாங்கள் ஊரை சுற்றி பார்த்துட்டு அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம் சபானா.
டைம் டைமுக்கு சாப்பாடுமா.
உடம்பு ஓகேவா? நல்லா இருக்கியா? ஒரு நிமிஷம் தாராம்மா தான் சபானாவை விசாரி, உடம்பு சரியில்லைல.
ஹலோ சபானா, ஆ எப்படி இருக்க? என்னாச்சு உடம்புக்கு? ஒரு இது
இது சூப்பராக இருக்குங்க. ஊரை சுற்றிட்டு இருக்கோம் ஜாலியாக.
பரவாயில்லையா? ஆமா, அதுதான் சொன்னேன், இதுக்கே போனா நல்லா இருக்குதுன்ட்டு.
ஆ மழை வந்தால் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். நைட் ஆனால் குளிருது, கிளைமேட்டு வேற லெவலில்.
இல்ல இது எவ்வளவு ஐ வந்துச்சே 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 வந்துச்சே.
ஐயோ மழை வந்துடுச்சே, நான் என்ன பண்ணுவேன்?
அப்படியா? சரி பத்திரம், உடம்ப பத்திரமா பாத்துக்கோ.
ஏமாக்கா நான் அப்பயே சொன்னேன், இப்போ எங்கே ஒதுங்குறது சுமித்ரா?
வா இங்க போலாம், இங்க போலாம்.
ஐயோ
ஓடி போயிருவோமா?
நான் அப்பயே சொன்னேங்க, வேணாம் வேணாம் சொன்னேன், கேட்கவே இல்லை. மழை வந்துடுச்சு, போச்சு போச்சு. எனக்கு எனக்கு ஜுரம் வந்ததுன்னா நீ தான் டாக்டர் கிட்ட கூட்டு போய் ஊசி போடாத டாக்டரா பார்த்து கூட்டு போய் மாத்திரை மட்டும் வாங்கி கொடுத்து சரி பண்ணிடணும் சுமித்ரா, சொல்லிட்டேன்.
இங்க நிக்கலாம்.
ஏய், இதுவும் நல்லா தான் இருக்குது.
ஐயோ எனக்கு எங்களுக்கு கொஞ்சம் இடம் கொடுங்களேன் ப்ளீஸ். வாங்க வாங்க. ஆ சூப்பரா இருக்கான் பாத்தியா? சூப்பரா நல்லா இருக்கான் பாத்தியா? ஆமா எப்படி வருது பாருங்க எல்லாமே, எல்லாம் எப்படி வருது பாருங்க, ஏமாத்திட்டு. உள்ள வரலாமா? ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றிம்மா.
சிக்கனா மட்டனா உங்க வீட்டுல?
சிக்கன் வாசனை கம கமன்னு வருதாம்மா. சாப்பாடு போட்டியே சாப்பிட்டு போயிடுவாங்கம்மா.
சிக்கனா? சிக்கனா? சிக்கன் தானே, மட்டன் இல்லைல்ல?
ஓகேங்க ஓகேங்க. ஊரை சுற்றிட்டு இருக்கோம், ரொம்ப டயர்டாயிடுச்சுங்க. ஊர் அழகாக இருக்கு. இங்கே பாருங்க, நம்ம வந்து எப்படி இருக்கீங்க? இது உள்ள விட மாட்டாங்க தானே? விட மாட்டாங்களாம்மா? இது உள்ள லாக் பண்ணிருக்கா? பேக்கில் நடக்கணுமா? பேக்கில் நடக்கணுமாங்க? பேக் பேக்கில் பேக்கில் நடக்கணுமா?
பேக்கில் நடந்து போற மாதிரி பாருங்க.
இந்த சைடு பாருங்க, ஊரை சுற்றிட்டு இருக்கோம் நாங்கள் ஜாலியாக. அதாவது ஊட்டி, கொடைக்கானல், எங்கே வெளியில் எங்கே போனாலும் இந்த மாதிரி இருக்காதுன்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்குங்க. இந்த சைடு பாருங்கள், ஒத்தையடி பாதை பாதை பாதை. இந்த சைடு வயல், இந்த சைடு பாருங்க தென்னந்தோப்பு. சூப்பராக இருக்குல்ல? இது உள்ள இது உள்ள இருந்தால் ஃபோட்டோஸ்லாம் எடுக்கலாம். இது உள்ள எவ்வளோ அமைதியான இடம் இல்லை, ரொம்ப அமைதியாக இருக்குங்க. தும்பி கத்துற சவுண்டு கூட கேட்குது. ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. யாரெல்லாம் இந்த மாதிரி ஒரு அட்மாஸ்பியரில் இருக்கீங்க சொல்லுங்கள். எவ்வளோ அமைதி பாருங்களேன். இங்கே இங்கே வந்து க வண்டியே இல்லைங்க. இப்போ ஒரு ஒரு மூணு கிலோமீட்டர் வெளியில் போனால் தான் நம்மளுக்கு வந்து பஸ்ஸெல்லாம் ப பஸ் பஸ் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா மூணு கிலோமீட்டர் இங்கேருந்து வந்து நம்ம வெளியில் போகணும். வெளியில் போனால் தான் பஸ் ஸ்டாண்டே வரும். ஸோ இங்கே எதுவுமே இல்லை. டூ வீலர் கூட இது உள்ளே வர முடியாது. டூ வீலர் வந்து வச்சுருக்காங்க, ஆனால் இது உள்ளே வர முடியாது. இந்த வரப்பு மேலேயே ஓட்டிகிட்டு வராங்க. ஆனால் ஓட்டிகிட்டு வந்து கொஞ்சம் அந்த சைட்லேயே நிறுத்திடுறாங்க, உள்ளே கொண்டு வர முடியல டூ வீலர். சூப்பரில் ஒரு இயற்கை காற்றோட நான் அடிக்கடி வந்துட்டேங்க. இது உள்ளே இறங்கி இறங்கி வந்துட்டேன். இந்த வீடியோ என்னால் பண்ணாமல் இருக்க முடியல, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. சூப்பருங்க. அதை எடுத்துட்டு அதை எடுத்துட்டு
என்னங்க வந்து தேங்காய் உடைங்க.
சுமித்ரா நீ கத்தல, நீ கத்தல, ஏன் அப்படி அங்கே உட்காந்துருக்கீங்க?
பொங்குச்சே பொங்கல், பொங்குச்சே பொங்கல்.
ஏந்து வா.
ஒரு பானை தான் பொங்குனுச்சு, ஒரு பானைக்கு தான் உடைக்கணும்.
அப்புறம் ஒரு பானை பொங்கி எடுத்துட்டேன்.
இப்போ பொங்கல் வரைக்கும் மூடி போட்டு தான் வச்சுருப்பீங்களா? பொங்கலுக்கு அப்புறம் திறப்பீங்களா?
ம் அரிசி போட இல்லை தான் திறக்கணும்.
ஆ
இன்னும் அரிசி போடலை.
உடைச்சதுக்கு பிற்பாடு அதுக்கு எரியுது, அதுக்கு எரிக்க போங்க.
எப்படி எப்படியோ பொங்கிருச்சு போடு.
அந்த தண்ணி தான் ஊற்றிருக்கு.
ஏய் இது உன் பானையாடா? அவன் அவன் பா அண்ணா பானை தான் பொங்குச்சா? உன் பானை இன்னும் பொங்கலையா?
கேட்குறதுக்கு பதில் சொல்லு, கையை எடுத்துட்டு சொல்லு. அம்மா கேட்குறாங்க.
உன் பானை இன்னும் பொங்கலையா?
பையனு திங்கலப்பா.
இன்னும் பொங்கல்.
இப்போ பொங்கும் பாரு.
இப்ப எரிக்கணுமா அத?
அது முடியா?
சாமி கும்பிடியா, சாமி கும்பிடியா,
நீ காமிச்சிக்காம.
நீ கும்பிடியா, நீ கும்பிடியா.
ஆ தள்ளி உட்காருங்க.
பானையை தூக்கிடுங்க, பானையை தூக்கிடுங்க.
பானையை தூக்கிட்டு உள்ளே போங்க.
அதுக்கு வாயை கட்டணுமா?
ஐயோ,
அதெல்லாம் வாயை கட்ட வேணாம், தூக்கிட்டு போங்க.
சும்மா தூக்கிட்டு போங்க.
இந்த இருங்க அக்கா வீடியோ.
ஊரை சுற்றி பார்க்க வந்துட்டுருக்கோம். இந்த மாதிரி இடத்துலலாம் எப்படி நடக்கிறதுன்னு தெரில எங்களுக்கு, பயமாக இருக்கே.
வழுக்க போகுது. பொறுமையாக தான் போகணும். போ, இல்லை வழுக்கும்.
ஐயோ வழுக்குமா? ஐயே, அங்கே ஒரு பாட்டிலோடு வேற இருக்குக்கா. அங்கே கிளாஸ் இருக்கே, இங்கே காலை வச்சா சேரா இருக்கே, என்ன பண்ணுறது? முருகா, ஐயோ எம்மா, ஆமா பார்த்து வாங்க.
வழுக்குதுல. நானே அப்படிதான் இதுவாயிடுச்சு, எனக்கு கூட ஸ்லிப் ஆயிடுச்சு.
இங்கே பாருங்க, மாடெல்லாம் ரெடி ஆகுறாங்க மாட்டு பொங்கலுக்கு. இங்கே ஒரே ஒரு கோவில் தாங்க இருக்கு. ஆ கையை வைக்காதீங்க, கிழிச்சிட போகுது வாட்டலோடு. அது கை வைக்காதீங்க கிளாஸில். மாடெல்லாம் கிளம்பிட்டு இருக்காங்க ரெடியாக. இங்கே ஒரு பிள்ளையார் கோவில் இருக்குது. ஆ இது ஒரு கோவில் இருக்குங்க. இதுதான் ஃபுல்லாகவே வயல் தாங்க. இங்கே இங்கே எதுவுமே இல்லை. வண்டி கூட யாரும் வச்சிடல. வெளியில் போகணுன்னா கஷ்டம். ஏன்னா வந்து ரோடே இல்லை, இந்த மாதிரி தான் இருக்குது. இதனாலும் கொஞ்சம் பரவாயில்ல. அந்த வீட்டுக்கு வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டி சந்து, குட்டி சந்து. அதில் வர்றதுக்கு அதில் வரவே முடியாது. இங்கே எங்கக்கா இருக்குது? எங்கே பார்த்தீங்க கம்மாய்?
அங்கே கழுவுறாங்க, அதான் ஏற்று வந்தாங்க மாட்டை.
எங்கே இங்கே கம்மாய் இருக்கா?
அங்கே கழுவி கழுவிட்டு போகுது.
பிள்ளையாரப்பா
அதாங்க பாரு.
நாங்கள் போன முறை வரும்போது ஆ ஆமாம், இங்கே தான் வந்தோம்ல, இங்கே தான் வந்தோம்.
அதாங்க
ஆமாம், இங்கே தான் வந்தோம். இங்கே வந்து துணியெல்லாம் துவைச்சாங்க.
மாடு தொழுறாங்க பாரு.
ஆ அதான் அவங்க தான் ரெடியாக வராங்கல்ல சாயந்தரத்துக்கு. சூப்பர். அல்லிப்பூ பூத்துருக்கு. இங்கே தான் வந்து துணியெல்லாம் துவைச்சாங்க போன முறை நாங்கள் வரும்போது. நான் இங்கே வீடியோ கூட எடுத்து போட்டிருந்தேன். பயமாக இருக்கானா? குட்டி மீன் இருக்குல்ல நிறைய, குட்டி மீன் நிறைய சூப்பர்.
நேற்று வந்து பார்த்தோம், மீனுங்க நிறைய இருந்துச்சு குட்டி குட்டியா.
ஆ ஆனால் ஆழமாக இருக்கும் போல்.
தண்ணி இல்லாத நேரத்தில் ஜிலேபி மீன் நிறைய இருக்குதான் பெருசு பெருசா.
ஆ அப்படியா? அது குட்டி மீன் இங்கேயே இருக்கு.
இது சொல்
கடிக்கும் போல் காலை வச்சாலே. இல்லை, காலை வச்சா கடிக்கும்.
அது காலை வைக்கும் போது
இவங்களுக்குலாம் பழகிட்டு இருக்கோம். சூப்பர். போன மாட்டி அந்த அந்த உள்ளே போயிட்டு அல்லிப்பூலாம் பறிச்சுட்டு வந்தது அம்பிகா.
ம் அது குளிக்க வரும்போது சொல்லி ஏற்றுங்க.
ஆ சூப்பர். தண்ணியில் இறங்க தான் பயமாக இருக்குது.
அது அவுத்துட்டு அவுத்துட்டு
ஆஹா, இது கடிக்கும் இந்த மீன் கடிக்கும்க்கா.
ஆஹா கடிக்காது. இல்லை கடிக்கல. நான் கூட தான் நேற்று நின்னுனேன்.
ம்
அது நம்மளை பார்த்தோன்னே போயிடும்.
வழுக்கலையா? பாசம் வழுக்கல?
வழுக்குது வழுக்குதானே.
ஆ அப்புறம் எப்படி
நான் நின்று ஆனால் வழுக்குது தான் பாசை.
பார்த்து?
இந்த பாசை வழுக்குது.
அவ்வளோதான், வழுக்குச்சுன்னா அப்பாட்ட பதில் சொல்ல முடியாது.
இல்லை வழுக்குது.
வழுக்குதா? வேணாம், ஏறிட்டுங்க.
இல்லை இந்த இடம் வழுக்கல. நான் நிற்கிற இடம் அதே அந்த இடத்துல நிற்காத.
ம் நான் போகல, நான் போகல, ரிஸ்க் எடுக்கவே விரும்பல. வந்தோமா ஜாலியாக என்ஜாய் பண்ணோமா போனோமான்னு இருக்கணும். நல்ல பிள்ளையா. ஆ ஆ எங்கேயுமே ஒரு பூவை விட மாட்டியா சுமித்ரா நீ? ஆ எங்கே பூ பா அந்த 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 பூ பிங்க் கலரு அதையும் பார்த்து பூவை பார்க்காத மாதிரியே பறிக்கிறியே.
நூறு ரூபாய்னா கூட சும்மா இதாக இருக்கு.
டயர்டாயிடுச்சு. ஏய் இது என்ன இந்த இது வந்து சுமி, இந்த பூ பறிச்சு வச்சுக்கோ சுமி, நல்லா இருக்கும் அந்த ஒயிட் கலரு. இங்கே வாயே, சூப்பராக இருக்கு பாரு வா.
ஆமாம்
சைடில் வச்சுலாம் செம்மையாக இருக்கும், அழகாக இருக்கும் சுமித்ரா. அதை பாரு சுமித்ரா இந்த பூ என்ன நம்ம மாதிரி பார்த்துட்டு போகிறாங்க, படம் பிடிக்கவே.
என்ன ஆ
சுமித்ரா அந்த பூ பறிச்சுக்கோ சுமி. சரி ஏன் வீட்டுக்கு போகலாம் வாங்க, மணியாவது பசிக்குது ரொம்ப.
வாங்க போலாம் வாங்க போலாம்.
தாராமா நீ சும்மாவே இருக்க மாட்டியா தாராமா? அதுவே பூவை பார்த்தா ஓடும் அப்படியே.
அது அது பறிக்கிற மாதிரியே தெரியல.
இன்னமும் இழுத்து இழுத்து கொடுத்துட்டு இருக்க.
இல்லை
நம்ம போகலாம் தம்பி, போகலாமா? வா நம்ம போகலாம். இவங்களாம் வரமாட்டாங்க. நீ நீ வந்து ஆன்ட்டிக்கு வீட்டுக்கு மட்டும் வழி சொல்லு, நம்ம போயிடலாம்.
வா வா நீ வா போலாம்.
விட்டா இந்த பூவை கூட பறிச்சிருவாங்க, இந்த பூவை கூட பறிச்சு தள்ள வச்சுக்குவாங்க. நம்ம போகலாம் வா.
வழியா
வந்துட்டோம். பிள்ளையாரப்பாவை பார்த்துட்டு போயிடலாங்க.
இங்க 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 இந்த ரோஸ் கலர் சூப்பரா இருக்கு.
முருகரோட அண்ணா. ஆ அதை வரேங்க்கா. ஆ முருகரோட அண்ணா, அண்ணாவை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். பிள்ளையாரப்பா எல்லாரையும் காப்பாற்றுங்க. எல்லாருக்கும் நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள்லாம் வளர்த்து விடுங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும். பிள்ளையாரப்பாவை காட்டுற சொல்லிட்டு என்ன காமிச்சிட்டு இருக்கேன். அப்பா நினச்சிட போகிறாங்க எல்லாரும். பிள்ளையாரப்பா எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லாருக்கும் நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள்லாம் வரணும்ப்பா. எல்லாருக்காகவும் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன்ப்பா. அமைதியாக இருக்கு. எல்லாரும் கும்பிட்டுக்கோங்க பிள்ளையாரப்பாவை.
அந்த பூ அந்த பூ நல்லா இருக்குது.
எங்க ஆ அதை வர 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 பூ நல்லா இருக்கான்.
அந்த பூ பூ நல்லா இருக்கு.
இருங்க.
சிவப்பு கலர் பூ பாரு.
அம்மா.
செருப்பு அதான் அந்த வீடு அந்த இதில் இருக்குது.
ஆ ஓகே. ஆ ஓகே.
அந்த இதுக்குள்ளே அந்த கோயில் காமிச்சியா?
ஆ ஆ அந்த கோவில் அதான் ரெண்டு தானே இருக்குது.
கோயில்
அந்த கோவில் ஒன்று இருக்குது, அப்புறம் இந்த ஒரு பிள்ளையாரப்பா இருக்காங்க.
அப்படி போ, அந்த சந்துல போவா.
அவ்வளோதான்.
அந்த சந்துல இந்த பூலாம் எப்படியா?
ஆ ஆ எல்லா பூவையும் எடுத்துட்டேங்க அம்மாக்கா.
ஆ போ.
எல்லா பூவையும் எடுத்துட்டேன். யாருக்கெல்லாம் வேணுமோ பறித்து வச்சுக்கலாம். ஃபுல்லாக பூ தாங்க இருக்குது. இது என்ன பூ? இது வித்தியாசமாக இருக்குது.
ஆனால் நல்லா இருக்கும்.
ஆ என்னது? இங்கே பார்த்தீங்களா முடக்கத்தான் எவ்வளோ இருக்குது. இலையே இல்லையே. ஆனால் தோருக்கு பாருங்க முடக்கத்தான் இலையெல்லாம் சுருங்கி போயிருக்கு. சென்னையில் தான் எல்லாம் யூஸ் பண்ணுறோம். கிராமத்துலலாம் யாரும் இது இப்போ எதுவுமே பண்ண மாட்டாங்க போல். இது அரளி பூக்கா? இது அரளி. இது ஏ ஏதோ கத்துது தண்ணி உள்ள.
மயில் மாதிரி கற்றுக்கு போ.
மயில் இருக்கோ?
சரி, நாங்கள் அந்த சைடு போவோம்.
எங்கே பார்த்தீங்க நீங்கள் மயில்?
அந்த ஸ்கூல்லாம் தாண்டி அந்த சைடு
ஆ தந்தானா பாட்டு.
காலேஜ் பிடிக்கிறது தானே.
இதுதானே இது இந்த செவரி இளநீ சொல்லுவாங்கல்ல, அதானேக்கா இது?
ஆ ஆமாம்,
இங்கே எல்லாம் குட்டி ம இன்னைக்கு மத்தியானம் இளநீ வெட்ட சொல்லலாம். ஆனால் எல்லாருக்கும் கோல்டு ஆச்சு, பரவாயில்ல. இங்கே பாருங்களேன் பொந்து வச்சிருக்கு.
பரவாயில்ல. ம்
எவ்வளோ பெரிய பொந்து. பயமாக இருக்குது இப்போ. அந்த இதுவில் நடக்கும்போது இப்படி தான் இருக்குது, ஃபுல்லாக பொந்து.
இப்போ ஏறும்போது ஏறிடலாம், இறங்கும்போது தான் வலிக்கும்.
எதில் ஏறும்போது இப்போ எப்படி ஏறிடலாமா?
இப்போ ஏறும்போது ஏறிடலாம், ஏறிடலாம்.
அதுலேருந்து எப்படியோ குதிச்சு இறங்கி வந்துட்டோம்.
இறங்கும்போது தான் கொஞ்சம் வலிக்குது, ஏறும்போது ஏறிடலாம்.
ஆ சரி ஓகே.
அப்படி போ, அப்படி போ.
ஆ இதெல்லாம் சுற்றுனீங்களா காலையில் வந்து?
நான் ஏற்கனவே வந்திருக்கிறேன்ல இது உள்ளலாம்.
நானும் தான் வந்திருக்கேன் எல்லாமே. ஆனால் இந்த சைடு நான் வந்ததில்லை. அந்த பக்கம் இது இருக்குல்ல நம்ம க அது என்னது கம்மாய்? இதுதான் கம்மாயா? இது கம்மாய்.
ஆமாம், இதுதான் கம்மி.
அப்போ அங்கே இருக்கிறது நம்ம நிறைய தண்ணி இருக்குமே அங்கே போவோம்.
அது தண்ணி நிறைய இருக்குதுல்ல அங்கே, அதுவும் தானே. இன்னும் கொஞ்சம் தூரம் போகணுமா தண்ணி.
தண்ணி நிறைய இருக்கிறதா?
இது பாரு, இந்த பூவை காட்டுது சிவப்பு கலரு.
அதுதான் என்னதுக்கா?
இந்த பூ, இந்த பூ
ஆ அது காகிதம் பூ எல்லாருக்கும் தெரியும். அடிப்பாங்க நம்மளை வந்து. அப்புறம் ஊரில் போயிட்டு காகிதம் பூ அரளி பூவா காமிச்சிட்டு இருக்கீங்க அப்படி சொல்லிட்டு.
மருதாணி இருக்குது பாரு, மருதாணி.
ஆட்டுக்குட்டி மாட்டுக்குட்டி ஊரில் வேறு என்ன காட்டுறது?
ஆ, ஆட்டுக்குட்டி தான் காமி.
இதை காட்ட முடியும். மாமரம், வேப்ப மரம், வாழை மரம், கூடவே நாங்களும் கூடவே நாங்களும். இங்கே தான் கொஞ்சம் பசுமையாக இல்லை. இந்த இடம் மட்டும் தான் கொஞ்சம் இதுவாக இருக்குது. இது வழின்றதுனால அப்படி இருக்குது. அதாவது இது வரைக்கும் நாலு முறை வந்திருக்கேன். நாலு முறையில் ஒரு முறை கூட இந்த மாதிரி நான் பார்த்தது இல்லை இவ்வளோ பசுமையாக. ஏன்னா பொங்கல் டைமில் நாங்கள் வந்ததில்லை. இந்த வீட்டுக்குள்ளே போகலாமா? அடிக்க மாட்டாங்க வாங்க. கிராமத்தில் யார் வீட்டுக்கு போனாலும் அடிக்க மாட்டாங்க.
ம்
நாய் இருக்கான்னு மட்டும் தான் பார்க்கணும் நம்ம, வேறு எதுவும் பார்க்க வேண்டியது.
ஆடு காமிச்சியா? இந்த ஆட்டுங்கெல்லாம் போட்டு, இந்த ஆடுங்கெல்லாம் காமிச்சியா?
ஆ ஆ எல்லா ஆடும் காமிச்சிட்டு.
ரொம்ப அமைதியாக இருக்குது இங்கே.
மருதாணி பாரு, மருதாணி.
அதாவது இங்கே மாடு, வீட்டில் எல்லாரும் மாடு ஆடுலாம் வச்சுருக்காங்க. மாடெல்லாம் சிங்காரிச்சு உள்ளே யாரோ இருக்காங்க, திட்ட போகிறாங்கக்கா. இங்கே பார்த்தீங்களா, இங்கே ஒரு வீடு, எங்கள் வீடு அதோ இருக்கு பாருங்க, அது தெரியுதா? அதுதான் அந்த வீட்டிலேருந்து அப்படியே அந்த பக்கம் சுற்றி அப்படி சுற்றி கூப்பிடுறாங்களா?
ஐயா அங்கே கூப்பிட்றாங்க,
கிராமத்து பழக்கமே அதானே.
சும்மா அப்படியே போயிட்டு வரலாம் வா.
கிராமத்தில் எங்கே வந்தாலும் கூப்பிடுவாங்க எல்லாரும்.
சாப்பிட்டேன் நாங்கள்.
சாப்பிடுங்க, யாருன்னே தெரிலங்க, சாப்பிட சொல்கிறாங்க.
ஓ, நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களா? சரி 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 சரி.
ஓ,
என்ன சாப்பிட்டீங்க?
தோசை
தோசை சாப்பிட்டோம். சூப்பர்.
தோசை சாப்பிட்டேன் நாங்கள்.
இந்த பூவெல்லாம் இருக்குல்ல அழகா, அதனால அதெல்லாம் வீடியோ எடுத்தோம்.
சரி எடுங்க.
ஏய், நீ இங்கே தான், நீ ஏன் வரல?
நல்லா இருக்கலையா?
ஆ, நீ ஏன் வரல?
தூத்தா தூர்னுச்சான், தூத்தா தூர்னுச்சான், அதனால வரலையா?
ஆமாம், ஏன்டா வரல இன்னைக்கு? என்னவா?
தூத்த நீ ஏன் வரல?
தூத்தா தூர்னுச்சான்.
ஓ, அதனால வரலையோ?
அம்பிகா அக்கா வீட்டில் தானே இருப்ப நீ, நீ ஏன் வரவே இல்லை?
ம், தூத்தா தூர்னதுனால வரலையா?
இப்போதான் சாப்பிட்றியா நீ? ஆ சரி, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
தூத்தா தூர்னதுனால வரலையா?
ஓ, பிஸியாகிறாரு அவரு.
ம்,
நான் எனக்கு தெரியாது, உங்கள் வீடு தானா இது? எனக்கு தெரியாது. நம்ம போகிறோம், ஆனால் கிராமத்தில் யாரும் திட்ட மாட்டாங்க, யார் வீட்டுக்கு போனாலும் பயம் இல்லை.
ஆமாம், தான் திட்டுறாங்க. உங்களே நின்று எடுக்க அங்கே தெரியணும்ல போகணும்.
ஆ போகல போகல செடிக்குள்ளே. சூப்பர்.
சரி,
நீங்களும் க மாட்டுக்கு எல்லாம் சி அலங்காரம்லாம் பண்ணுவீங்கல்ல?
ஆ பண்ணணும்.
ஆ, சாயந்தரம் அப்போ அமக்கலமாக இருக்கும்.
ஆமா, இன்னைக்கு மாட்டு பொங்கல் தான் விசேஷம்.
ஆ ஆ ஊர்லலாம்.
இது யார் யார் சித்தியா
என் நாத்தனார் அவங்க.
நான் தான் வந்திருக்கேனே.
வந்திருக்கீங்களா? நான் பார்த்ததே இல்லை.
அவங்க ஒரு முறை வந்து, ஒரு முறை தானேக்கா வந்திருக்கீங்க?
நான் ரெண்டு தடவை வந்திருக்கேன்.
ரெண்டு முறை வந்திருக்கீங்களா? நாங்கள் நிறைய டைம் வந்திருக்கோம்.
ஒரு தடவை நானும் சீதா வந்தோம் ஒரு தடவை.
ஆ.
ஆ.